காஞ்சிபுரம் சுந்தராம்பிகை உடனுறை கச்சபேஸ்வரர் திருக்கோயிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். மணிகண்டன், கோவிலில் என்ன மாதிரியான சிறப்பு வழிபாடுகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, விவரங்கள்?
கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான திருமால் ஆமை வடிவில் வந்து ஈஸ்வரனை வணங்கி சிறப்பு பெற்ற திருத்தலமான காஞ்சிபுரம் சுந்தராம்பிகை உடனுறை கச்சபேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழாவானது இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 2005ஆம் ஆண்டு கும்பாபிஷேக விழா நடைபெற்ற நிலையில் பல கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகள் நடைபெற்று இன்று காலை 9 மணிக்கு மேல் 11 மணிக்குள்ளாக மகா கும்பாபிஷேக விழாவானது சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு திருக்கோவில் வளாகத்தில் யாகசாலைகள் அமைக்கப்பட்டு 33 யாகம் மற்றும் 163 சிவாச்சாரியார்கள் மேலதாளங்கள் முழங்க புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த புனித நீர்கள் ஊர்வலமாக ராஜகோபுரம் மற்றும் சன்னதி கோபுரங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சிறு குறு தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் அந்த ஆந்திர மாநில அமைச்சர் ரோஜா, மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரமுகர் உள்ளிட்ட இந்த காஞ்சிபுரம் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கும்பாபிஷேக விழாவை காணுவதற்காக காஞ்சிபுரம் வந்து இந்த கும்பாபிஷேக விழாவை கண்டு தரிசனம் மேற்கொண்டு சென்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.